ஃப்ரெண்ட்ஸ், எப்போவாவது ரொம்ப மூட் ஆஃபாக இருந்தது, டென்ஷனாக இருந்தது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நான் உங்களுக்கு ஒரு வீடியோ இப்போ காட்டுறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் பேசலாம். இது கேட்டிங்க, இந்த வீடியோ போட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நிம்மதியாக சிரிச்சுட்டு ஜாலியாக இருக்கலாம். கேட்குறீங்களா
க்ளோயிங் ஸ்கின் வேணும் அப்படின்னு கேட்கும்போது நீங்க என்ன பண்ணலாம்னா, இந்த மாதிரி இந்த கோடை 6321767 6321767ங்கிற நம் எண்ணை நீங்க வந்து உங்களோட சோப் மேலேயோ உங்களோட லோஷன் மேலேயோ எழுதி வச்சுக்கலாம். நீங்க குளிக்கும் போது அந்த தண்ணியில இந்த நம்பரை எழுதி அந்த பக்கெட்ல இருக்கிற தண்ணியில குளிச்சுக்கலாம். அதே மாதிரி ஃபேஸ்க்கு நீங்க ஏதாவது அப்ளை பண்றீங்க, ஃபேஸ் மாஸ்க் போடுறீங்க, இல்ல ஃபேஸ்ல பவுடர் போடுறீங்க, இல்ல லோஷன் போட்டுக்கிறீங்க, ஃபவுண்டேஷன் போட்டீங்கன்னா அந்த ஃபவுண்டேஷன் மேலேயோ இந்த மாதிரி அந்த உடல் சம்பந்தப்பட்ட ஸ்கின் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல யூஸ் பண்ற பொருட்கள் மேல இந்த நம்பரை எழுதி வச்சுக்கிட்டாலே அதுக்கு எனர்ஜி போயிட்டே இருக்கும். அதே மாதிரி குளிக்கும் போதும் இந்த நம்பரை சேன் பண்ணிட்டே குளிக்கலாம். ஃபேஸ்ல கிரீம் அப்ளை பண்ணும் போதும் இந்த நம்பரை சேன் பண்ணிட்டே குளிக்கலாம். குளிச்சு.
ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேயா? ஏதாவது ஒரு பைத்த மாவு போடுங்க, கடலை மாவு மூஞ்சிக்கு போடுங்க, இல்லை பப்பாளி தேய்ச்சி குளிங்க, இல்லை ஆரஞ்சு தோல் பீல் பண்ணி அது தேய்ச்சி குளிங்க, இல்லை எதையா ஒன்று சொன்னால் கூட சரின்னு சொல்லி கேட்டுக்கலாம். எனக்கு வந்து அந்த காலத்து விஷயங்கள் தான் தெரியும், உங்களுக்கு ஏதாவது இந்த காலத்து விஷயங்கள்லாம் தெரியும். அப்படியெல்லாம் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அது எல்லாம் போட்டு குளிங்க, உங்கள் ஃபேஸ் க்ளோவாகும் அப்படின்னு சொன்னால் கூட ஏற்றுக்கலாம். இந்த மாதிரியெல்லாம் சொன்னால் இதை யாராவது செஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க மூளையை வந்து கழட்டி கொண்டு போய் எங்கேயோ பேங்க் லாக்கரில் வச்சு பூட்டிகிட்டு வந்திருக்காங்கன்னு அர்த்தம். இதை செஞ்சாங்க அப்படின்னா, அதாவது இது மாதிரி சொல்கிறவங்க என்ன வேணாலும் சொல்லுவாங்க, ஆனால் தயவு செஞ்சு நீங்கள் ஏதாவது இந்த மாதிரி செஞ்சிடாதீங்க. இதுக்கு வர்ற கமெண்ட்ஸ் பார்க்கலாமா? அதுதான் சொன்னேன், நிம்மதியாக சிரிக்கலான்னு சொல்லி கேளுங்க. உருட்டிய உருட்டில் அதிர்ந்து போனது பியூட்டி பார்லர்கள். ஓகேங்களா? அடுத்து நம்பர் not ரீச்சபிள்னு வருது மேடம், ஆல்டர்னேட்டர்ஸ் நம்பர் சொல்லுங்கள். ஓகேங்களா? அடுத்து மேடம் சோப்பு போடும்போது வலிக்கு கீழே விழுந்துருச்சு, நம்பர் அழிஞ்சு போச்சு, இப்போ நான் குளிக்கவா வேணாமா? அடுத்து மேடம் நான் 2 நாளைக்கு ஒரு வாட்டி தான் குளிப்பேன், ஸ்கொயர் ரூட் எடுத்து நம்பர் போடலாமா? மேடம் இந்த நம்பர் ஐயோ புரியலையே. தண்ணியில் எழுதும்போது ஒரு நம்பர் மாற்றி எழுதிட்டோம்னா என்னாகும் மேடம்? ஓகேங்களா? ஐயோ சாமி. ஃப்ரெண்ட்ஸ், 2481 கமெண்ட் வந்திருக்கு இது வரைக்கும். ஒன்று கூட நம்ம சிரிச்சுட்டே இருக்க மாதிரி தான் எல்லாமே வந்திருக்கு. அதனால் இதை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, நிம்மதியாக இருக்கலாம். இதை எடுத்துக்கோங்க, இந்த பதிவு எடுத்துகிட்டு கமெண்ட்ஸ் உங்களுக்கு எப்போல்லாம் மனசு கஷ்டமாக இருக்கோ, கொஞ்சம் சோகமாக இருக்கீங்க அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா உங்களை சீரப் பண்ணுறதுக்கு இந்த வீடியோவும் அதில் இருக்க கமெண்ட்ஸும் சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். செஞ்சு பாருங்கள். Bye friends.